Aksara Annamalai நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாத பலன்கள், தமிழ் மாத பலன்களை இப்போ புதுசாக ஆரம்பிக்கிறோம் இந்த மார்கழி மாதத்திலிருந்து. இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா பீடா மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த மாதம் வந்து எதுவும் சுப நிகழ்ச்சிகள் பண்ணக்கூடாதுன்னு. ஆக்சுவலாக அப்படி கிடையாதுங்க. பீடம் எப்படி வந்து ஒரு மூலவர் சந்நிதி இருக்கோ அந்த சந்நிதி, அந்த மூலவரை வந்து ஒரு பீடத்து மேலே தான் நம்ம பிரதிஷ்டை பண்ணுவோம். அந்த பீடம் அப்படிங்கிறது வந்து அந்த வார்த்தை தான் பீடான்னு மாறிடுது. பீடம் அப்படிங்கிறது வந்து நவ பன்னெண்டு மாதங்களுக்கும் நவக்கோள்களுக்கும் அடித்தளமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். இது என்ன மார்கழி மாதம் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எப்படி வந்து மனுஷங்களுக்கு வந்து இந்த விடியற்காலை பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவோம். அதாவது விடிய சூரிய உதயத்துக்கு முன்னாடி இரண்டரை நாழிகைகள், கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் வச்சுக்கோங்க. இந்த டூ ஹவர்ஸ் ஆறு மணிக்கு சூரிய உதயம்னா நாலு மணிலேருந்து ஆறு மணி அந்த ரெண்டு மணி நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த பூமிக்கு பூமியுடைய சுழற்சி வந்து ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. அந்த பூமிங்கிறது வந்து நம்ம பூமியுடைய ஆறு மாதம், அதாவது உத்தராயண தட்சிணாயன காலங்கள் என்ன அப்படின்னு கேட்டால் அது வந்து தேவர்களுக்கு ஒரு நாள் கணக்கு. இது ரெண்டும் சேர்ந்தது. உத்தராயணம் ஆறு மாதம், தட்சிணாயனம் ஆறு மாதம். ஆடி முதல் மார்கழி மாதம் கடைசி வரை தட்சிணாயனம், அது வந்து தேவர்களுக்கு ராப்பொழுது. உத்தராயணமான தை மாதம் முதல் ஆ ஆடி மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த உத்தராயண காலம்ங்கிறது வந்து பகல் பொழுது தேவர்களுக்கு. நமக்கு எப்படி விடியற்காலை வந்து ரொம்ப உஷத்காலமாக இருக்கோ அது மாதிரி இந்த தேவர்களுக்கு உண்டான மா விடியற்காலை பொழுதுங்கிறது வந்து மார்கழி மாதம். அந்த மார்கழி மாதத்தில் வந்து நம்ம பூமிக்கு வந்து ஓசோன் லேயர்லேருந்து நிறைய ஆக்சிஜன் சப்ளை இருக்கும். அதாவது விடியற்காலையில் எப்படி நமக்கு வந்து ஏர்லி மார்னிங் வந்து ரொம்ப ப்ரீஸ் இருந்து ரொம்ப இதமாக இருக்குமோ அந்த டைம் வெளியில் போகிறதுக்கே ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஸோ அதனால தான் மார்கழி மாதத்தில் நிறைய பேர் சீக்கிரம் எழுந்திரிச்சு கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிற பழக்கத்தை கொண்டு வந்தாங்க நம்ம முன்னோர்கள். அப்பேற்பட்ட மார்கழி மாதத்தை முதலாக கொண்டு நம்ம தமிழ் மாத பிறப்பு பலன்களை, தமிழ் மாத பலன்களை நம்ம Aksara Annamalai நேயர்களுக்கு வழங்க இருக்கின்றோம். இந்த மார்கழி மாதம் என்னைக்கு ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினாறாம் தேதி என்னைக்கு ஆரம்பிக்கிறது. டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் ஜனவரி பதினாலாம் தேதி வரை மார்கழி மாதம் முப்பது நாட்கள். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தீங்கன்னா மார்கழி நாலாம் தேதி, அதாவது டிசம்பர் பதின் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு மார்கழி மாத அமாவாசை அன்னைக்கு வந்து ஹனுமன் ஜெயந்தி, ஆஞ்சநேயருடைய ஜெயந்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் முப்பதாம் தேதி அன்னைக்கு. டிசம்பர் முப்பத்தி ஒன்று கார்த்திகை விரதம். அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒன்றுங்கிறது வந்து மார்கழி பதினாறாம் தேதி அன்னைக்கு கார்த்திகை விரதம், கிருத்திகை நட்சத்திரங்கிறதுனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளர்பறை சதுர்தசி திதி அன்னைக்கு டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி பூஜை, ஆருத்ரா அபிஷேகம். ஆருத்ரா தரிசனம் வந்து டிசம்பர் டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் ஜனவரி ரெண்டு சாரி ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி ஆருத்ரா தரிசனம், ஜனவரி மூணாம் தேதி ஆருத்ரா அபிஷேகம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய விசேஷமான நாள், அதாவது நடராஜருக்கு உண்டான விசேஷமான நாள். அதே சமயம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி, அதாவது தேய்பிறை சங்கட சதுர் சதுர்த்தி ஜனவரி ஆறாம் தேதி அன்னைக்கு வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜ தனுர்மாத பூஜை முடிவு, அதாவது ஜனவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு தனுர் மாதம் பூஜை முடிவு. ஜனவரி பதினாலாம் தேதியும் தனுர்மாத தனுர்மாத பூஜை உண்டு. ஆனால் அன்னைக்கு போகி பண்டிகை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அன்னைக்கு ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு மதியம் மூன்று மணி ஒரு நிமிடங்களுக்கு சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மகர சங்கராந்தி நாள். அந்த தை மாதம் பிறப்புங்கிறதுனால தைப்பொங்கல் அன்னைக்கு தான் கொண்டாடுறோம், ஜனவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு. ஜனவரி பதினாலு போகி பண்டிகை, ஜனவரி பதினைந்து தைப்பொங்கல், தை மாத பிறப்பு. இந்த மாதத்தில் இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம் பார்த்தீங்கன்னா மெயின் வந்து குறிப்பாக வந்து குரு வந்து மிதுன ராசியில் இருக்கார், கேது வந்து சிம்ம ராசியில் இருக்கார், தனுசு ராசியில் நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த மாசத்துல பயிற்சி ஆகுறாங்க. புதன் சுக்கிரன் வந்து மார்கழி மாதத்துல பதினாலாம் தேதி அன்னைக்கு, நாலாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகுறாரு. ஜன் மார்கழி பதினாலு, அதாவது டிசம்பர் இருபத்தி ஒம்பது அன்னைக்கு புதன் தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் ஜனவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு, ஜனவரி பன்னெண்டுங்கிறது வந்து இருபத்தி எட்டு, Markazhi matham இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மாச கடைசியான ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரியன் மதியானம் மூணு மணி ஒரு நிமிடங்களுக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மாதத்துல வரக்கூடிய கிரக பயிற்சிகள் தான். இந்த மார்கழி மாதம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு சந்திரன் துலாம் ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு சுவாதி நட்சத்திரத்துல. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிக்காரங்களுமே கொஞ்சம் வந்து நரசிம்மர் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதத்திற்கு உண்டான பலாபலன்கள், மார்கழி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். வாருங்கள், ஆராய்வோம்.
மேஷராசி நண்பர்களுக்கான மார்கழி மாத பலன்கள். மார்கழி மாதம் அப்படிங்கிறது வந்து சூரியன் வந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல பித்ருகாரகன் பித்ருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இடம். இது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, ஐந்தாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. ஒன்பதாம் வீட்டு அதிபதியான குருவின் பார்வையில். அதனால குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். ஆனால் தந்தையை பற்றிய கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த ராசியில பிறந்த குழந்தைகளுடைய தந்தைக்கு இந்த மாதம் வேலை சம்பந்தமாக ஒரு சிறு பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றா வாக்குவாதத்தினால அல்லது பிடிவாதத்தினால வேலையை விடுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. ஆனால் பெருசாக பாதிப்பு இல்லை. உங்களுடைய இரண்டாம் வீட்டுக்கு சுக்கிரன் புதனின் பார்வை மாத முற்பகுதியில் இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஒன்பதாம் இடத்துக்கு சுக்கிரனும் புதனும் பெயர்ச்சியாகின்ற காலகட்டத்தில் இந்த மாத பிற்பகுதியில், அதாவது புதன் வந்து ஜ டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிரன் வந்து டிசம்பர் ஜனவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த இரு பெயர்ச்சிகளும் உங்களுக்கு தந்தை மூலமாக நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். குறிப்பாக பாக்கியஸ்தானத்துக்கு சுக்கிரன் போகிறது ஒரு விசேஷ பலன். அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என்ன, தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அரசாங்க ரீதியான காரியங்களில் இழு இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில், இந்த மேஷ ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு தங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளின் வளர்ச்சிக்கான வாய்ப்பு அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். எதிர்காலத்தை பற்றிய பயம் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், தந்தைக்காக செலவுகள் ஏற்படும் சொன்னேன். இது குழந்தைகளுக்காகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தை நிதானமாக செயல்படுங்க. இந்த ராசியில பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள், மேஷராசி குழந்தைகளுக்கு அறிவு பிராப்தம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதம். நீங்கள் ஆசைப்பட்ட படிப்பில் நீங்கள் வெற்றி கொடி நாட்டுவதற்குண்டான யோகம் ஏற்படும். ஸோ நீங்கள் படிக்கிற விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஏதாவது எக்ஸாம் எழுதுறீங்கன்னா அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில் இருக்கக்கூடிய யூபிஎஸ்சி எக்ஸாம், கலெக்டருக்கு உண்டான பதவி ஏதாவது உங்களுக்கு இழுபறி நிலைமையில் இருந்ததுன்னா அதில் வெற்றி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் வரும். வேலை சம்பந்தமாக சிலருக்கு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இழந்த பதவி மீண்டும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வருங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் பொறுமை பொறுமை காத்தீங்கன்னா, நிதானத்தை கடைபிடித்தால் உங்களுக்கு பதவி தேடி வரும். அவசரப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வரவேண்டிய பதவி கூட திரும்பி போயிடும். இன்னும் சொல்ல போனால், எந்த ஒரு இடத்துல நீங்கள் வேலையை விட்டுட்டு வந்தீங்களோ, எனக்கு வேண்டான்னு தூக்கி போட்டிங்களோ, அதே இடத்துலேருந்து உங்களுக்கு அழைப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் அருமை புரிந்து உங்களை மீண்டும் வேலைக்கு சேர்த்து கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான முதலீடுகளால் ஆதாயம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு பெரிய பதவிகள் தேடி வருகின்ற காலகட்டமாக இருக்கும். இதில் ராசிநாதன் அஷ்டம ஒன்பதாம் இடத்திலிருந்து அஷ்டமாதிபதி ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு.
இதனால் உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கும் அதன் மூலமாக பதட்டம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதம் மு முன்னேற்பாடுகளை செய்யலாம். திருமணம் சம்பந்தமாக பேச்சுவார்த்தைக்கு உண்டான முன்னேற்பாடுகளை இந்த ஜாதக பரிவர்த்தனையெல்லாம் பண்ணலாம். ஆனால் இப்போ போய் பேசக்கூடாது, அவ்வளோதான். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பரிகாரம்னு சொல்லலை, ஏன்னா டிசம்பர் ஜனவரி மாத பரிகாரங்கள் சொல்லிட்டு வரோம். அதில் நீங்கள் பார்த்து பண்ணுங்கள், உங்களுக்கு தடைகள் விலகும், வெற்றிகள் தேடி வரும். மார்கழி மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு எந்த நல்ல விஷயத்தெல்லாம் துவக்கலாம். திருமண விஷயம் அவாய்ட் பண்ணுவோம், ஏன்னா இது தெய்வத்துக்கு உண்டான மாதம்னு நம்ம ஏற்கனவே இன்ட்ரடக்ஷனில் சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் திருமண விஷயத்தை அவாய்ட் பண்ணலாம். ஆனால் பேச்சுவார்த்தைகளை துவக்கலாம். பெண் பார்க்கும் படலம்லாம் பண்ணலாம். திருமணத்தை மட்டும்தான் பண்ணக்கூடாது. தெய்வ காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்களுக்கான பரிகாரத்தை செய்வது இது சிறந்த மாதமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த குரு சனி இடப்பெயர்வுகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்னு தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல பலன்களை செய்து வருவ பரிகாரங்களை செய்து வருவது நன்மையை ஏற்படுத்தும். உங்களுக்கான பலன்கள் பரிகாரங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், அதாவது மொபைல் எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனைகளை ஆசீர்வாதமாக சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.